அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோல்கத்தாவில் இருக்கக்கூடிய நகோடா மஸ்ஜிது. இந்த மஸ்ஜித் வந்து கல்கத்தாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மஸ்ஜிது. நகரத்துடைய ஒரு முக்கியமான பகுதியான நல்ல ஒரு பிஸ்னஸ் சென்டராக இருக்கக்கூடிய பர்ரா பஜார், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. அதனுடைய காணொளி தான் இது. முகலாயர்களுடைய கட்டடங்களை நினைவுபடுத்தக்கூடிய அந்த சிவப்பு நிற செங்கற்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான பேர் நின்று தொழக்கூடிய அளவுக்கு அந்த கட்டடம் பிரம்மாண்டமானது. நகரின் பிரபலமான லேண்ட்மார்க்குகளில் ஒன்றான ரவீந்திர சாரணி என்ற பகுதியில் இந்த மஸ்ஜித் இருக்கிறது. தொழுகையாளிகள் உது செய்து கொள்வதற்கு ரெண்டு வகையான நீர் தடாகங்கள், ஹவுல்கள் அங்கே காணப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த மஸ்ஜித் கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இது மஸ்ஜிது. அப்துல் ரஹீம் உஸ்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஷிப்பிங் மெர்ச்சன்ட்டு, அவர் தான் இந்த மஸ்ஜிதை கட்டினார். இவருக்கு வந்து இது எங்கேருந்து இன்ஸ்பிரேஷன் கிடைச்சதுன்னு சொன்னால், முகல் ஆர்கிடெக்சர் இருக்கு இல்லையா, அந்த ஃபத்தேபூர் சிக்ரி, அதை பார்த்து அதை அதோடைய இன்ஸ்பிரேஷனில் இதை கட்டியிருக்காங்க. நக்கோடா அப்படின்னு சொன்னால் நேவிகேட்டர் அல்லது கேப்டன் அப்படின்னு பொருள். இது எதுக்காகன்னு சொன்னால், கடல் வாணிக சமுதாயத்திற்கும் அந்த சமூகத்திற்கும் இந்த மஸ்ஜிதுக்கும் உள்ள தொடர்பை நினைவுபடுத்தக்கூடியதாக அந்த பெயர் வைக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் இருக்கக்கூடிய ஜாமா மஸ்ஜிதை பேஸ் பண்ணி அதனுடைய மாடல் வடிவத்தில் இது கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பிரதான அந்த பிரேயர் ஹாலுக்குள்ள கிட்டத்தட்ட பத்தாயிரம் தொழுகையாளிகள் அங்கே நிற்க முடியும். மூன்று பெரிய டோம்களையும் இரண்டு மினராக்களையும் கொண்டது. இரண்டு உயரமான மினராக்களும் வந்து நூற்றி ஐம்பத்தோரு அடி உயரம் உள்ளது. இது தவிர இருபத்தஞ்சி சின்ன மினராக்களும் கூட இருக்கின்றன. ஆரம்பத்தில் இந்த மஸ்ஜித் வந்து சின்னதாக இருந்தது. அப்புறம் வந்து கோல்கத்தா நகரத்துடைய வளரக்கூடிய முஸ்லீம் பாப்புலேஷனுக்கு தகுந்த மாதிரி விரிவுபடுத்தி கட்டப்பட்டது. இஸ்லாமிய கல்வி மற்றும் பண்பாட்டுடைய ஒரு கேந்திரமாக, ஒரு மையமாக, அதிலும் குறிப்பாக வந்து ஈத் போன்ற சமயங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடும்போது இது ஒரு மிகச்சிறந்த ஒரு கேந்திரமாக விளங்குகிறது என்றால் அது மிகையல்ல. இந்த மஸ்ஜிதை நேரடியாக பார்த்து நமக்கு அந்த காணொளியை வழங்கிய சகோதரர் ஹான்பாய் அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.